ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாத்தீங்கன்னா பத்மா ஃபேஷன்ல ஒரு சூப்பர்பான கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா சைட் கட் குர்த்தில ரொம்ப சூப்பர்பான கலெக்ஷன்ஸ் தாங்க. ரொம்ப சூப்பரான ஒரு குவாலிட்டியில அவைலபிளா இருக்கு. ரொம்ப பிராண்டட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஒரு பீஸ் ஓபன் பண்ணி கிளியராவே காமிச்சிரும். சோ பிக்ஸ் அவைலபிள் கிடையாது, கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தாங்க. சீக்கிரமா வாங்க, வீடியோக்குள்ளார போயிடலாம். ஸோ நம்ம ஷாப்புக்கு பாத்தீங்கன்னா இப்போ சேல்ஸ் கேர்ள்ஸ் வாண்டடா இருக்கு. ஒர்க் ஃப்ரம் ஹோம் அவைலபிள் கிடையாது. ஷாப் எங்க லொகேட் இருக்குன்னு பாத்தீங்கன்னா town hall 5 corner to town hall ரோடுங்க. ரைட் சைட்ல பாத்தீங்கன்னா மேல பத்மா ஃபேஷன் இருக்கு. கதர் பவனுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்ல டவுன் ஹால் மெயின்லயே தான் உங்களுக்கு நம்ம ஷாப் லொகேட் ஆயிருக்கு. ஸோ நம்ம ஷாப்ல பாத்தீங்கன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் அவைலபிள் கிடையாதுங்க. சேல்ஸ் கேர்ள்ஸ் மட்டும்தான், அது டைரக்டா வந்து சேல்ஸ் கேர்ள்ஸ் மட்டும்தான் வாண்டடா இருக்கு. ஸோ ஸ்க்ரீன்ல தெரியற நம்பருக்கு கால் பண்ணிட்டு உங்களுக்கு டீடைல்ஸ் எல்லாமே நீங்க மெசேஜ் பண்ணிருங்க. ஸோ இப்போ பாக்குறது பாத்தீங்கன்னா நம்ம லைவ்ல ஒரு லைவ் போட்டிருந்தோம். ஸோ நான் இதையும் சொல்ல மறந்துட்டேன். ஸோ நம்ம ஷாப்ல நம்ம பார்த்தீங்கன்னா லைவ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ எஸ்டர்டேல இருந்து தான் நம்ம ஃபர்ஸ்ட் டைமாக போட ஆரம்பிச்சோம். இனிமேல் டெய்லியுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்ல லைவுமே அவைலபிளா இருக்கு. லைவ் பார்த்துட்டு தான் இருக்கும். லைவ்ல பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் நம்ம போடுவோம். ஸோ இந்த ஆஃபர் எல்லாமே மிஸ் பண்ணிடாதீங்க. லைவ் பார்த்தீங்கன்னா நம்ம டைமிங் நெக்ஸ்ட் டைம்ல இருந்து எந்த டைமிங்க்கு நம்ம லைவ் போடுவோம்னு நான் அப்டேட் பண்ணிடுறேன். So keep in touch. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அம்பர்லா குர்த்தி லைவ்ல நான் ஒரு ட்ரெஸ் போட்டிருந்தேன், அது கேட்டிருந்தீங்க, அவங்களுக்காக தான். இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைசஸ் S to M size வரைக்கும் மட்டும்தான் அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்ல இருந்து எல் சைஸ் வரைக்குமே இந்த டாப்ல அவைலபிளா இருக்கு. ஸோ உங்களுக்கு எந்த கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 899 ருபீஸ் மட்டும்தாங்க. இந்த ட்ரெஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எஸ் எம் இந்த ரெண்டு சைஸ்ல அவைலபிளா இருக்கு. நீங்க பாக்குறதே பாத்தீங்கன்னா எம் சைஸ்ல தான் பாக்குறீங்க. ரொம்ப ஸ்டைலிஷான குர்த்திஸ், ஜஸ்ட் 899. இந்த மாதிரி உங்களுக்கு டபுள் பெல் ஸ்லீவ்ல கொடுத்துருக்கோம் with lining overlock georgette material. இது ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு மரூன் கலர்ல உங்களுக்கு ஜார்ஜெட் மெட்டீரியல் தான் ஒர்க் பண்ணிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த வீடியோல ரொம்ப சூப்பர்பான அஜ்ரக் பிரிண்ட்ல டாப் தாங்க. S to XXL size வரைக்குமே அவைலபிளா இருக்கு. வித் பாத்தீங்கன்னா இதுல ஃபுல் லைனிங். ஸோ ஃபுல் லைனிங்குமே கொடுத்துருப்போம். அதே மாதிரி ஓவர்லாக்மே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்டுக்கு கூட நம்ம ஓவர்லாக் எல்லாமே கொடுத்துருப்போம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்டில் கூட நம்ம ஓவர்லாக் பண்ணியிருப்போம். ரொம்ப சூப்பர்பான குவாலிட்டியில் அவைலபிளாக இருக்கு. ஸோ இந்த ஆஃபரை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோவில் காட்டுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்கு. ஸோ ஒரு ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா அதில் கலர்ஸ்னாலும் நம்ம வீடியோலேயே காமிச்சிருவோம். ஸோ இதெல்லாமே பாருங்க, ரொம்ப ஸ்டைலிஷான பேட்டர்ன்ஸ், அதுவும் இந்த ஆஃபர்ல அவைலபிளா இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தாங்க. செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ்ஸஸ் இதெல்லாமே பாருங்க. செம்ம சூப்பர்பான கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. எல்லாமே அஜ்ரக் பிரிண்ட்ல கொடுத்துருக்கோம். இதெல்லாமே பாருங்க, குவாலிட்டி அவ்வளோ சூப்பர்பா இருக்கும். நல்லா ஹெவியான ஒரு காட்டன் குர்த்தி இதெல்லாமே.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் தாங்க. ஸோ கலர்ஸ் பார்த்தீங்கன்னா லிமிட்டடாக தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த ஆஃபரையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஆல்ரெடி இது எல்லாமே நம்ம வீடியோ போட்டிருக்கோம், செம்ம சூப்பராக சேல் ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, இது எல்லாமே செம்ம ஸ்டைலிஷான பேட்டர்ன். இந்த டாப்போட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 399 ருபீஸ் மட்டும்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர்ஸ் வரைக்குமே அவைலபிளாக இருக்குது. சில டைம் நம்ம ஆஃபராகவும் நம்ம போடுறோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ நான் வியர் பண்ணியிருக்க சேம் டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ரில் வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கும். ஹேண்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அஜ்ரக் பிரிண்ட், ரொம்ப ஸ்டைலிஷான பேட்டர்ன். எஸ்ல இருந்து XXL size வரைக்குமே அவைலபிளாக இருக்குது. வித் லைனிங்கோட சிங்கிள் கலர் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட் 780 ருபீஸ் மட்டும்தாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு ட்ரெஸ்ஸஸ் எடுத்துக்கிட்டீங்கனாலே நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஏ லைன் பேட்டர்னில் காட்டன் குர்த்தி வித் ஏ லைன் இந்த மாதிரி வி நெக்ல அவைலபிளாக இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ப்ரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளாக இருக்குது. ஸோ ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா நான் ப்ரைஸ் எல்லாமே மென்ஷன் பண்ணிடுறேன். டூ கலர்ஸ் வரைக்குமே அவைலபிளாக இருக்குது. ரொம்ப ஸ்டைலிஷான பேட்டர்ன். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெல்வெட்லேயுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெல்வெட்ல கொடுத்துருக்காங்க. இந்த side navy blue colour combination. So இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர்ஸ், ஸோ எக்கச்சக்க கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹக்கோபால உங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஸ்டைலிஷான ஒரு கலர் காம்பினேஷன். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா பேக் சைடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே ஹக்கோபால தான் கொடுத்துருக்கோம் வித் லைனிங்கோட. இதுல கலர்ஸ் பாக்குறீங்கன்னா இது எல்லாமே அதோட கலர்ஸ் தான். செம்ம ஸ்டைலிஷான யூனிக்கான பேட்டர்ன். இந்த மெட்டீரியலுக்கே நீங்க கொடுக்கணும் அந்த காசு. ஏன்னா நம்ம ஸ்டிச்சிங்கோட அது சூப்பரான ஒரு ஓவர்லாக் லைனிங் எல்லாமே கொடுத்துருக்கோம். எஸ்ல இருந்து XXL size வரைக்குமே அவைலபிளா இருக்கு. நியூ கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இது எல்லாமே பாத்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும் தான். செம்ம ஸ்டைலிஷான பேட்டர்ன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஹக்கோபால உங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ஃபிளாரல் பிரிண்ட், 3D floral பிரிண்டோட கொடுத்துருக்கோம். பேக் சைடுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதே டிசைன் தான். ரொம்ப ஸ்டைலிஷான பேட்டர்ன்ல அவைலபிளா இருக்கு வித் ஃபுல் லைனிங். இதுல பாத்தீங்கன்னா கலர்ஸ் தாங்க பாக்குறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு ரேரான டிசைன்ஸ், ரொம்ப நல்லா இருக்கும். ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே. ஏன்னா இதெல்லாம் வியர் பண்ணும்போது அதோட லுக்கு தெரியும். ஸோ இதுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஷேப் பார்த்தாலே தெரியும், இந்த ஷேப் பார்த்தாலே தெரியும், அவ்வளோ ஸ்டைலிஷா இருக்கும். ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜார்ஜெட் மெட்டீரியல் மாதிரி உங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு குவாலிட்டியில அவைலபிளா இருக்கு. ஸோ இதுல உங்களுக்கு கலர்ஸ் தான் பாக்குறீங்க. இது எல்லாமே அதோட கலர்ஸ். செம்ம சூப்பரான ஒரு ஃப்ளாரல் பிரிண்ட், செம்ம ஸ்டைலிஷான பேட்டர்ன்ஸ்ல அவைலபிளா இருக்கு. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தான். இப்போ நீங்க பாக்குறதே பாத்தீங்கன்னா எம் சைஸ்ல தான் பாக்குறீங்க. அந்த ஷேப் பார்த்தாலே தெரியும். இப்போ இதெல்லாமே பாத்தீங்கன்னா குவாலிட்டி அவ்வளோ சூப்பரா இருக்கும். இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியலுமே பாத்தீங்கன்னா செம்ம குவாலிட்டியில கொடுத்துருப்போம். செம்ம சூப்பரான டிசைன்ஸ். உங்களுக்கு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு ரேர் கலர் காம்பினேஷன்ஸ் தாங்க.
ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சிம்பிளாக அதே மாதிரி எலிகண்ட்டான ஒரு லுக், ஒரு கிளாஸியான லுக், வியர் பண்ணுறதுக்கு செம்ம ஸ்டைலிஷாக இருக்கும். நல்ல லெங்க்த்தியான டாப், ரொம்ப ஸ்டைலிஷான பேட்டர்ன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. இந்த கலர் பாருங்க, ஒரு டூ டோன் மெட்டீரியலில் ரொம்ப சூப்பரான ஒரு டிசைன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே த்ரெட் ஒர்க்கில் கொடுத்துருக்கோம். ஃபுல்லாகவே த்ரெட் ஒர்க்கில் அவைலபிளாக இருக்குது. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்டைலிஷான கலர்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே பாருங்க, செம்ம சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி காம்பினேஷன். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்டைலிஷான ஒரு சைட்ல மட்டும்தான் அந்த ஒர்க் வரும். த்ரெட் டிசைன்ல கொடுத்துருக்கோம். மெட்டீரியல் எல்லாமே பாத்தீங்கன்னா செம்ம குவாலிட்டியில கொடுத்துருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா கலர்ஸ் இந்த மாதிரி உங்களுக்கு ரேரான பேஸ்டல் கலர் ஷேட்ஸ்மே அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி டார்க் கலர்ஸ் வேணும்னாலும் அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் காம்பினேஷன்ஸே பாத்தீங்கன்னா செம்ம சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. ஏன்னா அவ்வளோ ஸ்டைலிஷான கலெக்ஷன்ஸ் வியர் பண்ணாதான் அதோட லுக்கே தெரியும். ரொம்ப சூப்பர்பான கலர் காம்பினேஷன்ஸ் இது எல்லாமே பாருங்க, செம்ம ஸ்டைலிஷான டிசைன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நான் அக்கோபாலியே உங்களுக்கு கலர்ஸ் தாங்க, செம ஸ்டைலிஷான கலர்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி டிசைன் எல்லாமே பாத்தீங்கன்னா 3D பிரிண்ட்ல கொடுத்துருக்கிற டிசைன் எல்லாமே பாத்தீங்கன்னா செம்ம யூனிக்கா இருக்கும். ஸோ உங்களுக்கு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ரேர் கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே. ஸோ இது எல்லாமே பாருங்க, செம்ம ஸ்டைலிஷான டிசைன்ஸ்ல அவைலபிளா இருக்கு. ரொம்ப சூப்பர்பான டிசைன். ஸோ எல்லாமே லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தான். ரெண்டு சைடு பேக் சைடுமே எல்லா ட்ரெஸ்லயுமே இந்த மாதிரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. செம்ம ஸ்டைலிஷான பேட்டர்ன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ரொம்ப சூப்பர்பான டிசைன். இது பாத்தீங்கன்னா செம்ம ஸ்டைலிஷா இருக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாவே இந்த மாதிரி ஒர்க் கொடுத்துருக்கோம். ரொம்ப நல்லா இருக்கும். இதுல உங்களுக்கு கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு. ஸோ இது பாத்தீங்கன்னா அதோட கலர்ஸ் தான், எக்கச்சக்க கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே லிமிடெட் ஸ்டாக்ஸ்ல தான் கொண்டு வந்திருக்கோம். XXL sizes வரைக்குமே அவைலபிளா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா XL, XXL இந்த ரெண்டு சைஸ்ல தான் இது அவைலபிளா இருக்கு. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும் தாங்க. ஸோ நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாவே அப்டேட் ஆகும்.